வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு சோனாலிகா மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட போடுற ஒவ்வொரு விவசாயிகளும் நோட்டிஃபிகேஷன் தேவைப்படுற விவசாயிகளும் நம்ம சேனல் மூலம் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் பார்க்குறவங்க subscribe பண்ணிடுங்க நண்பர்களை, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மினி டிராக்டர் சோனாலிகா டூ டூ வண்டி தாங்க வந்திருக்குங்க விற்பனைக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் ஆயிடுச்சுங்க. இது ரெண்டாவது ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. டிராக்டர் மற்றும் டாப்பு தான் சேர்த்தி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க, பேக் டயர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்குதுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. ரேட்டு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குறாங்க வண்டிக்கு மட்டுமே. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக உங்களை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கோ நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் இருந்துச்சுன்னா விற்பனைக்கு பண்ணணும்னா கீழே அபவுட் பேஜில் என்னோடய கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலை போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.